நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி 28. உடல் உபாதை காரணமாக பாட்டி அழைத்திருக்கிறார் என்பதை அறிந்தவள் அவர் கையை பிடித்து எழுந்து உட்கார உதவி செய்தாள். பார்ப்பதற்கு எலும்பும் தோலுமாக தெரிந்தாலும் அவர் கனமாகவே இருக்க இவள் மொத்த பலத்தையும் ஒன்று திரட்டி அவரை தூக்க வேண்டி இருந்தது. கையை பிடித்து அவள் ஒவ்வொரு எட்டு எடுத்து வைக்கவே நிமிட கணக்கில் ஆனது. மற்ற நேரத்தில் என்றால் மகனோ பேரனோ அவரை தூக்கி கொண்டு குளியலறையில் சென்று விட்டு விடுவார்கள். பிறகு செண்பகம் பார்த்து கொள்வார். ஒரு வழியாக குளியலறை நோக்கி அவள் கொண்டு விட்டுவிட வெஸ்டர்ன் டாய்லெட்டில் அமர வைத்துவிட்டு நீ போ போ என்று அவர் விரட்டவும் வெளியேறினாள். எப்படியும் அதற்குள் வீட்டார் வந்துவிடுவார் என்று அவரது நம்பிக்கை 20 நிமிடங்கள் ஆகியும் அது நடக்காமல் போக வெளியிலிருந்து குரல் கொடுத்தாள், பாட்டி என்று. அவங்க எல்லாம் வந்துட்டாங்களா என்று அவர் கேட்க, இன்னும் வரல பாட்டி, நான் உங்களுக்கு சுத்தம் பண்ணி விடவா? அதெல்லாம் வேணாம், செண்பகம் வந்துடும் இப்ப. அவங்க எப்போ வருவாங்க? அதுவரை நீங்க அங்கேவா இருப்பீங்க? இன்னைக்கு ஒரு நாள் என்னை பொறுத்துக்குங்க என்றவள் அதற்கு மேல் தாமதிக்காமல் அவர் அனுமதி எதிர்பாராமல் அவரை சுத்தம் செய்து விட்டாள். அவள் முகத்தை தான் கவனித்தார் ராஜம். அதில் எந்த அருவருப்போ சகிப்புத்தன்மையோ இல்லாமல் சாதாரணமாக அவருக்கு அது இருக்க அவருக்கு அது கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. அனைத்தையும் முடித்தவள் மீண்டும் அவரை கை தாங்கலாய் அழைத்து வந்து கட்டிலில் அமர வைத்தாள். அதுவே அவருக்கு பெரும் வேலையாக இருக்க மூச்சு வாங்கியது. வேர்த்து விறுவிறுத்து போய் இருக்க அருகிலிருந்த துண்டை எடுத்தவள் மின்விசிறியை சுழல விட்டுவிட்டு வேர்வையை துடைத்து விட்டாள். பிறகு குளியலறை சென்று இடத்தை சுத்தம் செய்துவிட்டு வெளிவந்தாள். ஏதாவதுனா என்னை கூப்பிடுங்க பாட்டி, நான் வெளியில தான் இருப்பேன் என்று புன்னகை முகமாக கூறிவிட்டு சென்றாள். முதல் முறையாக ராஜம் மனது இளகியது அவளிடம். அசிங்கப்படாமல் தன்னை சுத்தம் செய்து விட்டாளே என்று. மேலும் அரை மணி நேரம் கழித்து வீட்டாரும் வந்து சேர இவள் ஒன்றும் கூறவில்லை. செண்பகம் குளித்து முடித்துவிட்டு தனது மாமியாரை முதலில் சென்று பார்த்தார். அவர் விழித்திருக்கவும் உள்ளே சென்றவர் தான் யார் வீட்டுக்கு சென்றோம், இறந்தது யார் என்று கூறிவிட்டு அங்கு நடந்தவைகளை கூறி முடிக்க, குடிக்க ஏதாவது தரட்டுமா அத்த என்று கேட்க வேண்டாம் என்று மறுத்தவர் வேறு எதுவும் கேட்கவில்லையே என்று தோன்ற, வீட்டில் அந்த புதுசா வந்திருக்க புள்ள எதுவும் சொல்லலையா என்று மெதுவாக விசாரிக்க புரியாமல் விழித்தவர், ஏன் அத்தை என்னாச்சு? அங்கு சற்று முன்பு நடந்ததையெல்லாம் கூறிக்கொண்டிருக்க கேட்டுக்கொண்டிருந்த செண்பகம் இரண்டு முறை தன் தலையிலேயே தட்டி கொண்டார். நான் ஒருத்தி கதிரையாவது இருன்னு சொல்லிட்டு இருக்கணும். உங்களுக்கு கஷ்டமாயிட்டா வேறு ஏதாவது செய்யட்டுமா அத்தை என்று விசாரிக்க ஒன்றும் என்று மறுத்துவிட்டார் ராஜம்.
சரி என்று அங்கிருந்து நகர்ந்தவர் நீரஜாவிடம் சென்று விசாரித்துவிட்டு உடனே கணவன் மகனிடமும் செய்தியை சொல்லி பெருமைப்பட்டு கொண்டார். சிறிது நேரத்திற்கு பிறகு ஏதாவது வேண்டுமா என்று ராஜத்திடம் கேட்க செண்பகம் உள்ளே செல்ல அவர் மெதுவாக, அந்த பொண்ணுகிட்ட காசு ஏதாவது கொடுத்துடேன் என்று விட்டத்தை பார்த்தபடி கூற செண்பகம் தயங்கியபடி நின்றார். ஏன் இப்படி நிற்கிறவ? அது இல்லைங்க அத்தை, அந்த புள்ள நம்ம கிட்ட தான் இப்போ எழுத்து கணக்கு வேலையெல்லாம் பார்க்குது. அதுக்கு சம்பளம் கொடுத்ததுக்கே இங்கே தான் தங்கி இருக்கேன், சாப்பிட்றேன், சம்பளம் வேணான்னு சொன்னுச்சு. அதுக்கிட்ட போய் இப்போ இந்த உதவுனத்துக்கு காசு கொடுத்தா அது மனசு சங்கடப்படும் அத்தை என்று மெல்ல தன் கருத்தை கூறி முடிக்க ம் என்று கேட்டுக்கொண்டார். வேற எதுவும் கூறவில்லை. அன்றைய நிகழ்வே நீரஜாவை பற்றி நல்ல எண்ணத்தை விதைத்திருந்தது அனைவரிடமும். அன்று நாள் நன்றாகவே சென்றது. அடுத்த நாள் தானே உணவை எடுத்துக்கொண்டு செல்வதாக என்று நீரஜா கூற, திட்டுனாங்கன்னா என்ன பண்ணுவ என்று செண்பகம் மறுக்க, எனக்குன்னு ஒரு பாட்டி இருந்து திட்டுனா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சுக்கிறேன் என்று கூறவும் உடனே என் தங்கம் என்று முகத்தை வலித்து முத்தம் வைத்தார் செண்பகம். அது மிகவும் பிடித்தது அவளுக்கு. காரணம், அவளை அதுபோல் இப்படி யாரும் கொஞ்சியதில்லை, திட்டியது கூட கிடையாது. அதனால் திட்டினால் கூட வாங்கிக் கொள்கிறேன் என்று பாட்டியின் அறை நோக்கி சென்றாள். பதட்டத்துடன் செண்பகம் கவனித்துக் கொண்டிருந்தாள். உள்ளே வந்தவளை பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தார் ராஜம். அருகிலிருந்த சிறிய வட்ட மேஜையில் உணவை வைத்தவள் இவர் புறம் தள்ளி வைக்க, செண்பகம் என்ன முக்கியமான வேலையாயிருக்காளோ? இது என்ன கோபமா குத்தலா? நீரஜாவிற்கு தெரியவில்லை. அவங்க தான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தாங்க, நான் தான் கொண்டு போய் கொடுத்து பாட்டியை பார்த்துட்டு வரேன்னு வம்படியா வாங்கிட்டு வந்தேன். நான் வேணா போயிட்டு அவங்கள வர சொல்லவா? இவள் அமைதியாக கேட்க, வேணாம் வேணாம் என்றவரை மெல்ல தூக்கி அமர வைத்துவிட்டு கை கழுவும் பாத்திரத்தை கொடுக்க அவர் கை கழுவி விட்டு சாப்பிட துவங்கினார். நான் இருக்கட்டுமா போகட்டவா என்று கேட்க, இருக்கிறாந்தா இரு என்று அனுமதி அளிக்க மகிழ்ந்தவர் அருகில் இருந்த ஜன்னல் மேடையில் அமர்ந்து கொண்டாள். அங்கிருந்த ஜன்னல்களுக்கு கீழும் உட்காரும் அளவு பெரிய இடம் இருக்கும். பழங்கால வீடு அல்லவா, சுவர்கள் எல்லாம் அவ்வளவு பெரியது. இன்று ஒரு செங்கல் அளவே சுவர்கள் அகலம் உள்ளன. இவள் அங்கு அமர்ந்தபடி பாட்டியை பார்த்து கொண்டு இருந்தாள். இடது கை வேலை செய்யவில்லை. கால்கள் கழிவறைக்கு குளிக்க செல்லும் போது மட்டும் தாங்கியபடி நடக்கிறார், மிக மிக மெதுவாகவே. அதுவும் கதிர் வீட்டில் இருந்தால் அவரை தூக்கி கொண்டு போய் விட்டு விடுவார். பாட்டியை ஆராய்ந்தபடி அவள் இருக்க அவர் உண்டு முடிக்கவும் தண்ணீர் குவளையை எடுக்க எத்தனிக்க உடனே அருகே சென்றவள் அதை எடுத்து அவர் குடிக்க வசதியாய் வைத்துவிட்டு பருகியவரின் வாயையும் கையையும் கழுவி விட்டவள் அதை மறுக்கவில்லை பாட்டி. ஏன் இவ்வளவு கம்மியா சாப்பிட்றீங்க? இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாமே, அப்பதான் தெம்பா நடக்கலாம். ஆமா, நடந்துட்டாலும் படுத்து கிடக்கிறவளுக்கு இது போதும் அவர் சலித்தபடி கூற, சாதம் காய்கறி எல்லாமே உங்க மண்ணில் விளைஞ்ச ஆரோக்கியமான விளைவு. நல்லா சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஏன் அதுக்கு முன்னவா அதைத்தானே சாப்பிட்டேன், இப்படி எப்படி ஆனது என்று தன்னை காட்ட, வியாதி வரலன்னா எப்படி மருத்துவர்கள்லாம் பிழைப்பது? அது வரத்தான் செய்யும். அதுக்கு பிறகு இன்னும் நல்லதாக சாப்பிட்டு நாம தான் உடம்ப வலிக்கு கொண்டு வரணும். அவள் மெல்ல கூற, ஆமா போ, மண்ணுக்கு போகிற கட்டைக்கு இதுக்கு மேலே என்ன வேணும்? அவளும் மென் புன்னகையோடு அனைத்தையும் எடுத்துக்கொண்டு நகர்ந்து விட்டாள். நீண்ட நேரம் ஆகியும் எந்த சத்தமும் இல்லாதிருக்க செண்பகத்திடம் மகிழ்ச்சி. அந்த பிள்ளைய புடிச்சிட்டு போல இருக்கு, சந்தோஷம் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார். மேலும் அவள் வாசல் புறமே எட்டி எட்டி பாய்த்து கொண்டபடி இருக்க நீரஜா வரவும் ஆர்வத்தோடு விசாரித்தார். நல்ல விதமா பேசி கொண்டிருந்தாங்க என்று சொல்லவும், அத்தைக்கு ஒன்ன பிடிச்சிட்டு போல என்று மகிழ, அப்படின்னா நானே இனிமே சாப்பாடை எடுத்துட்டு போட்டுமா? நான் ஒரு தடவை நீ ஒரு தடவை எடுத்துட்டு போகலாம். தன் மாமியாருக்கு செய்யும் கடமையிலிருந்து விலகாமல் அவர் சமாதானமாக ஒரு வழி கூற நீரஜாவும் சம்மதமாக தலையசைத்தாள். புல்லட் சத்தம் கேட்டது. கதிர் வருவதின் அறிகுறி. பாட்டி அறையில் முதலில் நுழைந்தவன், பாட்டி இளநீர் என்று கூறிவிட்டு வந்தவற்றில் ஒன்றை எடுத்துக்கொண்டு வெட்டி தரட்டுமா என்று கேட்க அவர் சம்மதிக்கவும் கொல்லைப்புறம் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு சென்றான். சுற்றும் முற்றும் பார்க்க, மா அருவா என்று குரல் கொடுத்தான். நீரஜாவிடம் இருக்கும் இடத்தை சொல்லி எடுத்து போக சொல்ல அவளும் எடுத்துக்கொண்டு அதை அவனிடம் கொடுத்தாள். இளநீரை வெட்ட துவங்கினான். அவள் விடுவிரித்து பார்த்தாள். வாவ், என்னமோ பென்சில் சீவுற மாதிரி சரு சருன்னு வெட்டுறீங்க என்று வியக்க புன்னகைத்தவன் ஜிம்பாடி என்று தோலை குலுக்கி காட்ட இருவரும் சேர்ந்தே சிரித்து விட்டன. இளநீரோடு மகன் வந்ததனால் கையில் பாத்திரத்தோடு வந்திருந்தார் செண்பகம். உடைத்து அதில் ஊற்றியவன், பாட்டிக்கு முதல்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன் என்றவனிடம், நான் போய் கொடுத்துட்டு வரேன், நீ மற்றதெல்லாம் வெட்டி இதுல ஊற்றி வை என்று கூறிவிட்டு சென்றார். இவன் வெட்டி கொடுக்க அதில் ஊற்றும் வேலையை நீரஜா பார்த்து கொண்டு இருந்தாள். இதுதான் வெட்டி கொடுத்துட்டு வாங்க, ஓட்டையெல்லாம் நம்ம போட்டு குடிச்சா போதுமே, நீங்க ஏன் இப்படி முழுசா வாங்கிட்டு வந்து இங்கே கஷ்டப்படுறீங்க என்று இவள் கேட்க, இது நம்ம தோப்பு இளநீர், ஆளுங்க காய் பறிச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க, சாயங்காலம் கூட லோடு ஏற்றிடுவாங்க, நீங்க வந்து கொஞ்சம் கணக்கை குறிச்சிட்டு போயிடுங்க என்று சொல்ல சம்மதமாக அவள் தலையசைத்தாள். ஹை இளநீ என்றபடி அங்கு துள்ளி குதித்தபடி வந்து நின்றாள் செல்வி. ஓடி சென்றவள் டம்ளரோடு வந்து நின்றாள். நீரஜா அவளுக்கு அதை ஊற்றி குடிக்க குடித்தவள், சூப்பரு, நீ குடிச்சிட்டியா? இல்லை, இனிமே தான். அட வெட்டினதோட குடிச்சாதான் ருசி, நேரம் ஆக ஆக வேற மாதிரி ஆகிடும் என விளக்கம் வேறு அவள் கொடுக்க, அப்படியா என்று வியந்தாள் நீரஜா. இளநீரை வெட்டு கொண்டு இருந்தவனும் எப்படிதான் வாசம் பிடிக்குதுங்கன்னே தெரியல, கரெக்டா வந்துடுதுங்க. அவனை ஒரு முறை முறைத்தவள், இது என்ன இவரோட சொத்தா? இது ஏன் மாமாவோடது, எனக்கு உரிமை இருக்கு.
ஆஹா, ரெண்டும் ஆரம்பிச்சிடுச்சுடா என்று நினைத்தாள் நீரஜா. அமைதி காத்தாள். அனைத்தையும் வெட்டி முடித்தவன் ஊற்றிவிட்டு மற்றவற்றை வெட்ட துவங்கினான். ஒரே வெட்டில் இரண்டாய் பிளந்தது அது. நீங்க வெட்டுதை பார்க்க பார்க்க ஆசையா இருக்கு, ஈஸியாக தான் இருக்கும் போல, நானும் வெட்டட்டுமா என்று ஆர்வத்தோடு நீரஜா கேட்க, ஆமாமா ரொம்ப ஈஸி தான், வெட்டி பாருமா என்று நக்கலோடு அவன் ஒன்றை எடுத்து அவள் புறம் வைக்க, இளநீர் கொடுவையை அவள் தூக்கும் போதே அது கனமாக இருந்தது. அதை எடுத்து வெட்ட துவங்க துவங்க மட்டுமே செய்தாள். வெட்டு வெட்டு என்று வெட்டிய போதும் அது ஒரு இன்ச் கூட அருவாய் இறங்கவில்லை. என்ன நீங்க வெட்டும் போது நல்லா இருந்தது, இப்ப ஏன் மொக்க பண்ணுது அருவா என்றாள். அவனும் அருவா மொக்க பண்ணுதா, நீ தான் மொக்க குடு என்றவன் மீண்டும் வெட்ட அது ஒரே வெட்டில் வாய்ப்பிழந்தது. இவளும் சேர்ந்தே வாய்ப்பிழந்தாள். இது எதையும் கவனியாமல் தன் வேலையே தொடர்ந்து கொண்டிருந்தாள் செல்வி. சூப்பர் ஹீரோ என்று நீரஜா வியக்க, அப்ப இளநீர் கடை வச்சிருக்கவன்லாம் சூப்பர் ஹீரோவா? அட, அது அவங்க தொழில், வழக்கமான விஷயம் பண்றாங்க. ஆனா இவரு இப்படி பண்றது சாதாரணமா? ஆச்சரியம் தானே நீரஜா வியந்து கூற, ஆமா ஆமா, திங்கிற தீனிக்கு இது கூட பண்ணலன்னா எப்படி, இதுக்கு பேரு ஹீரோ வேறையாம் என்று அசால்ட்டாக செல்வி பதில் கூற, அடி எவடி அவ ஏன் புள்ள திங்கிறதுக்கு கண்ணு படுறவ என்று ராஜத்தின் குரல் கேட்டது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.